சபா. உஃப். ஜனனி, போய் அந்த லைட் ஆஃப் பண்ணு.
ஏய், நீ போய் ஆஃப் பண்ண, நான் தான் ஃபோன் நோண்டிட்டு இருக்கேன்ல.
நீ தானே போட்ட.
ஏய், நீ அந்த பக்கம் தானே வந்த, வரும்போது ஆஃப் பண்ணிட்டு வரலாம்ல.
நீ போய் ஆஃப் பண்ணு, அங்க தானே இருக்க.
உனக்கும் வேணாம் எனக்கும் வேணாம், விடு.
ஆ
லைட்டே ஆஃப் பண்ண வேணாம்.
சார்ஜ் வேற இல்லையா? நானே போறேன். ஆ
ஏய், அந்த லைட்.
ஆ ஆ அத மட்டும் நினைச்சு பார்க்காத என்ன? நீ தானே போட்ட, நீ ஏன் வந்து ஆஃப் பண்ணு.
இவட்ட சொல்றதுக்கு நம்மளே பண்ணிருக்கலாம், கடுப்பேத்திட்டு இருக்கா. சை.
1 hour later.
மது, ஏய் மது, ஏய் எவ்வளோ நேரம் கூப்பிடுறது?
என்னடி காலையில கத்திட்டே இருக்க?
உனக்கு எத்தனை வாட்டி சொல்றது குளிச்சுட்டு ஈர டவலை பெட் மேல போடாதுன்னு?
இதானா உனக்கு இப்போ? இப்போ இந்த டவல் இங்க இருக்காது, ஓகேவா? ம்.
ஏய், இவ ஒருத்தி. ஏ மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுதே. ஆ, பசிக்குது.
ம்.
ஏய் பசிக்குது, போய் சமைய.
ஆ, பசிக்குதா? இது உன் டர்ன் டி, மறந்துட்டியா?
ஏய் எனக்கு ரொம்ப உடம்பு சரிடி, இன்னைக்கு ஒரு நாள் செய்.
அன்னைக்கு எனக்கு உடம்பு முடியலன்னு சொன்னல, போய் துணி துவைன்னு சொன்ன. நீ என்ன சொன்ன? ஊன் டேர்னு ரூல்ஸ் ரூல்ஸ் ரூல்ஸ்னு பேசுனல. போ, இப்ப நீ தான் போகணும்.
சரி ஓகே, சாப்பாடு ரசம் வைக்கிறேன், ஓகேவா?
ம். என்ன சைத்தான் சொன்னோன்னே போகுது, ஏதோ இருக்கு. சரி ஓகே விட்டுருவோம்.